வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch tractor plus trailer சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தேனியில் தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர், புது ட்ரெய்லருங்க, ஷோரூம் பீஸ் கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்ப குறைந்த மணி நேரம் தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தேனியில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனியில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Sarpanch tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.